நீ நல்ல ஆயனாக வாழ்கிறாயா? பொறுமை உன்னில் இருக்கிறதா? யோவான் சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்துல, நான் உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆட்டு கொட்டிலில் வாயில் வழியாக நுழையாமல் வேறு வழியாக ஏறி குதிப்போர் திருடர் அல்லது கொள்ளையராய் இருப்பர். வாயில் வழியாக நுழைபவர் ஆடுகளின் ஆயர். ஜெபிப்போம். என் நேச பிதாவே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, அன்றைய நாளிலே ஆண்டவரே உலகத்தை எல்லாம் ரட்சிக்க சுவாமி நீர் தனி மனிதனாக அடிக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு ஆண்டவரே அந்த சேவகர்கள் உன்னை சாட்டையினால் அடித்து அடித்து உன்னுடைய தோள்களை எல்லாம் ஆண்டவரை கிழித்தார்கள் சுவாமி. அப்பா, உம்முடைய தோளிலிருந்து ஆண்டவரே ரத்தமானது பீரிட்டு அடித்தது சுவாமி. அந்த ரோடு முழுவதுமே ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த ரத்தம் தெளிக்கப்பட்டதே சுவாமி. எஸ் அப்பா, சிலுவையிலிருந்து ஒவ்வொரு சொட்டாக ஆண்டவரே உம்முடைய ரத்தமானது ஒழுவிக்கொண்டே இருந்ததே ஆண்டவரே. அப்பா, ஆறு மணி நேரம் நீர் சிலுவையில தொங்கிய பொழுது அப்பா ஆறு மணி நேரமும் அந்த ரத்தம் ஆண்டவரே சிந்திக்கொண்டே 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 இருந்தது ஆண்டவரே. அப்பா, அந்த உன்னத ரத்தம் ஆண்டவரே இன்று என்னுடைய வாழ்க்கையில் பாய்ந்திருக்கிறது சுவாமி. ஏசப்பா, நான் கண்ணீர் வியர்வை சிந்துகிறேன் ஆண்டவரே. அப்பா, நான் இரத்த வியர்வை சிந்துகிறேன் ஆண்டவரே. அப்பா, நான் இரத்த கண்ணீரை சிந்துகிறேன் ஆண்டவரே. அப்பா, என்னுடைய வாழ்க்கையில ஆண்டவரே பாரமான சிலுவை ஆண்டவரே, என் எதிரிகள் ஆண்டவரே, என் பகைவர்கள் ஆண்டவரே, என்னுடைய உறவினர்கள் ஆண்டவரே, என்னுடைய வறுமை ஆண்டவரே, என்னுடைய ஏழ்மை சுவாமி, என்னுடைய நோய்கள் ஆண்டவரே, அப்பா என்னுடைய என்னுடைய குடும்பத்தில் இருக்கிற கட்டுகள் ஆண்டவரே, தடைகள் ஆண்டவரே, செய்வினைகள் ஆண்டவரே, என்னை மேலும் மேலுமாக அடித்து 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 ஆண்டவரே என்னை ஆண்டவரே சாவு குழிக்குள்ளாய் தள்ளி கொண்டிருக்கிறது சுவாமி. ஆமாப்பா, என்னை சாவு குழிக்குள்ளாய் தள்ளுகிறது ஆண்டவரே. ஏசப்பா ஆண்டவரே என்னை அபகரிக்க ஆண்டவரே இந்த திருடனானவன், இந்த சாத்தானானவன் எல்லா வகையிலும் ஆண்டவரே ஆண்டவரே அவன் திட்டம் விடுகிறான் சுவாமி. என் மனைவியை கெடுக்கிறான் ஆண்டவரே, அவளுக்கு கோபத்தையும் அகங்கார தன்மையும் கொடுக்கிறான் ஆண்டவரே, நோய்களை கொடுத்து வச்சிருக்கிறான் ஆண்டவரே. ஏசப்பா, என் மகள் என் மனைவியானவள் ஷார்ட் டெம்பரா இருக்கிறாளே ஆண்டவரே. என் கணவன் ஆண்டவரே, என் கணவனை கெடுப்பதற்காக இந்த சாத்தானானவன் அவனுக்கு குடி பழக்கத்தை கொடுத்து, சோம்பேறி தனங்களை கொடுத்து ஆண்டவரே லவ் ஃபெயிலியர் ஆகி ஆண்டவரே திருமணங்கள் உடைந்து ஆண்டவரே பிள்ளைகளை விட்டு மனைவியை விட்டு தன்னந்தனியாக ஆண்டவரே அந்த மகனானவன் இன்று குடிகாரனாக கிடக்கிறானே ஆண்டவரே. ஏசப்பா, என் மகன் வாழ்க்கையில வெளிச்சம் இல்லை, என்னுடைய மகள் வாழ்க்கையில வெளிச்சம் இல்லை ஆண்டவரே, என்னுடைய குடும்பத்தில வெளிச்சம் இல்லை, என்னுடைய தொழிலில வெளிச்சம் இல்லை ஆண்டவரே. என்னுடைய மகன் ஆண்டவரே எதற்காக அவன் கோபப்படுகிறான் தெரியலப்பா ஆண்டவரே. அவன் ஓடி ஓடி உழைத்தாலும் ஒரு பிரயோஜனமுமே இல்லையா ஆண்டவரே. அப்பா காலையில உழைக்கிறான் ஆண்டவரே, சாயந்தரம் குடிச்சிட்டு வரான் ஆண்டவரே. ஏசப்பா என் மகனை என் மகனை காப்பாற்றுங்க ஆண்டவரே. ஆண்டவரே வீட்டுல இருக்கிறவர்கள் எல்லாரையும் ஆண்டவரே அவன் சாத்தான் என்று நினைக்கிறானே ஐயா. இயேசுவே, நாங்கள் யாரிடம் போய் ஆண்டவரே பிச்சை கேட்போம் ஐயா? யாரிடம் எங்களுடைய பிரச்சனைகளை சொல்லுவோம் ஐயா? ஆண்டவரே என் பிள்ளைக்கு நான் திருமணம் செய்து வைத்தேன் ஆண்டவரே, உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே செய்து வைத்தேன் ஐயா, இன்னமும் குழந்தை பிறக்கலையா ஐயா. ஆண்டவரே நான் யார்ட்டப்பா போய் சொல்லுவேன்? இயேசுவே என் மீது மனம் இறங்குங்க ஆண்டவரே. என் பிள்ளைய நான் கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறேன் ஐயா, ஆனா அவன் படிக்க மாட்டேங்கிறான்ப்பா ஆண்டவரே. என்னை ஏமாத்துறான் ஆண்டவரே. ஆண்டவரே ஞானம் இல்லாதவனை போல இருக்கிறானே ஐயா. ஆண்டவரே அவன் உழைக்க மாட்டேங்கிறானே ஐயா, உட்கார்ந்து படிக்க மாட்டேங்கிறானே ஐயா. ஆண்டவரே இப்பயே போனு போனு என்று ஆன்லைன் கேம் கேம் என்று ஆண்டவரே அங்கும் இங்குமாக திரிந்து கொண்டு ஆண்டவரே பைக் எடுத்துக்கிட்டு வேகமாக செல்லுவதும் ஆடம்பர வாழ்க்கையில செல்வதுமாக இன்றைய பிள்ளைகள் மாறி போய் கிடக்கிறார்களே ஐயா. ஏசப்பா தெய்வமே என் குடும்பத்தை காப்பாத்துங்க ஐயா. ஐயோ என் குடும்பம் உடைஞ்சு போயிருமா, ஐயோ நோய் வந்துருமோ, ஐயோ மருத்துவ செலவுகளுக்கு காசு இல்லாம போயிடுமோ, ஏசப்பா தெய்வமே ஆக்சிடென்ட் ஆயிடுமோ ஆண்டவரே, என்னுடைய குடும்பம் சிதைந்து போயிடுவோம், பயமா இருக்குது ஆண்டவரே. என் குடும்பம் சரியில்லாத குடும்பமாக இருக்கிறது என்று ஆண்டவரே கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளை பாருங்க ஐயா. அனுதினமும் ஒரு ரூபாய் கூட வருமானம் இல்லப்பா ஆண்டவரே. என் பிள்ளைங்களை எப்படி கரை சேர்க்க போறேனோ தெரியலையாப்பா. நான் என்ன முயற்சிகள் எடுத்தாலும் எல்லாமே தோல்வியில கிடக்குது ஆண்டவரே. நான் யார்கிட்டப்பா போய் பேசுவேன்? எனக்கு யார் ஆண்டவரே தெரிவார்? ஏசப்பா என் ஆட்டுக்குட்டிகளை திருடி செல்கிறவர்கள் ஏராளம் ஐயா. என் சந்தோஷத்தை திருடுகிறவர்கள், என்னுடைய நிம்மதியை திருடுகிறவர்கள், என்னுடைய குடும்பத்தை திருடுகிறவர்கள் ஏராளம் ஐயா. ஆண்டவரே யார் யாரோ என் குடும்பத்துல வந்துட்டு போறாங்களே அப்பா, வேணாம் ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய பிள்ளையாக இருக்கணும் ஐயா. இயேசுவே நீர் ஒருவர் தான் ஐயா எங்களுக்கு ரட்சிப்பை கொடுக்கிறவர். நீர் ஒருவர் தான் ஐயா ஆண்டவரே இந்த பிச்சைக்காரனுக்கு சோறு போடுகிறவர் ஐயா. நீர் ஒருவர் தானே ஐயா ஆண்டவரே என்னை பணியாளனாக ஏற்றுக்கொண்டவர். நீர் ஒருவர் தானே ஐயா என்னை அரவணைத்துக் கொண்டவர் நீர்தான் ஐயா. இயேசுவே உன்னை விட்டு நான் பிரியாம என்னால் உம்மை துதித்து மகிழக்கூடிய கிருபையை எங்களுக்கு அருள்வீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை இப்பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது. நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசிர்வதித்து வழி நடத்தி காத்திருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் உங்கள் கருத்துக்களை அனுப்பலாம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் ஒப்பு கொடுத்து உங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளப்படும். உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்க வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்புங்கள். இதே நம்பருக்கு, கீழே இருக்கிற நம்பருக்கு உங்களுடைய கருத்துக்களை அனுப்பிவிட்டு அதே நம்பருக்கு கூகுள் பே மூலியமாக நூறு ரூபாய் கட்டும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். தெய்வ பிள்ளைகளே, ஒரு சில பேரு ரொம்ப நாள் கஷ்டமா இருப்பீங்க, ரொம்ப வேதனையில இருப்பீங்க. அவர்கள் ஒரு திருப்பலியோ, மூன்று திருப்பலியோ, ஐந்து திருப்பலியோ, ஏழு திருப்பலியோ, ஒன்பது திருப்பலியோ, பன்னிரண்டு திருப்பலியோ, முப்பத்தி மூன்று திருப்பலியோ, எழுபத்தி ஏழு திருப்பலியோ, உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய பாரம் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து உங்களுடைய கருத்துக்களை அனுப்பி திருப்பலியை நிறைவேற்றும்படியாக, நேர்த்தி கடன் செய்து கொள்ளும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். ஒரு சாமியார் ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து எல்லா ஜபங்களையும் அவரே சொல்லி அதே ஒரே ஸ்பிரிட்டோட, ஒரே ஆத்மாவோட, ஒரே சக்தியோடு உங்களை இந்த பலிபீடத்தில் சமர்ப்பிக்கிறேன் என்றால் கடவுள் வானக தந்தை உங்கள் மீது எவ்வளவு கருணை கொள்வார் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, நீ ஒரே ஒரு உதவி கேட்கிறேன். என்னவென்றால், இதை பார்க்கிறவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை அழுத்துங்க. உங்களுடைய கருத்துக்களையும், இந்த prayer நல்லா இருக்குதா நல்லா இல்லையா என்று கூட நீங்கள் சொல்லலாம். அப்படியெல்லாம் நீங்க சொல்லும் போதுதான் எங்க ஃபாதர்ஸும் இதை ஆர்வப்படுத்தி உற்சாகப்படுத்தி இன்னும் நல்லா செய்யுங்க ஃபாதர் அப்படி என்று சொல்வார்கள். இல்லை என்றால் அந்த பிள்ளைகளே, இது யாரும் விருப்பப்படலை ஃபாதர், நிப்பாட்டினுங்க என்று சொல்வார்கள். இவ்வளவு கரண்ட் பில்லு, இவ்வளவு computer bill, camera bill, net bill எல்லாம் வேஸ்ட் ஆகி போயிடும். எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு போயிடும். அதனால உங்க கையில ஒப்பு கொடுக்கிறார் ஆண்டவர். இதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, ஃபேஸ்புக்ல வைங்க, வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமா தெய்வ பிள்ளைகளே, நாங்கள் எத்தனையோ ஏழை எளிய பிள்ளைகளுக்கு, அனாதை பிள்ளைகளுக்கு, உடல் ஊனமுற்ற பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்க பிள்ளைங்க பயன்படுத்தின பழைய ட்ரெஸ்ஸுகள் ஏதாவது இருந்தால், ட்ரௌசரு, டிஷர்ட்டு, பேண்ட்டு, ஸ்வெட்டரு, இது போல ஏதாவது நிறைய பொருட்கள் வச்சிருப்பீங்க, சுடிதார் அப்படி எல்லாம் வச்சிருப்பீங்க. அது ஒருவேளை உங்களுக்கு பயன் இல்லாமல் இருந்தால் எங்களுக்கு அனுப்பினால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். எங்க பிள்ளைகளுக்கு அது உதவும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் ஏதாவது காசு உள்ளவர்கள் இந்த ஜெபத்துல நீங்கள் ஈடுபட்டிருந்தால் தெய்வ பிள்ளைகளே, உங்க பேரால எங்க பிள்ளைகளுடைய குடிசைகள், எங்க மக்களுடைய குடிசைகள்ல கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, வசதிகள் கிடையாது. ஒரே ஒரு சின்ன குண்டு பல்பு, சோலார் பல்பு உங்களால முடிஞ்சா ஒரு ரெண்டு மூணு வாங்கி எங்களுக்கு கொடுங்கள். உங்க பேரால ஒரு ரெண்டு மூணு வீட்டுல விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, மிரக்கல் ஆயில் எவ்வளவோ நோய்களையும் வலிகளையும் அகற்றி கொண்டிருக்கிறது. அதை நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்கள். நிச்சயமாக கச்சிதமாக எழுதி வேணாலும் கொடுப்பேன். உங்க ஆயுசு நாளைக்கே சாவ போறீங்கனாலும் உங்க ஆயுசை ஏத்தி வைக்கும், கூட்டி வைக்கும் அந்த மிரக்கல் ஆயில். அப்படிப்பட்ட ஆயில் அது. ஏனென்றால் என் தந்தையானவர் நான்கு வருடங்களாக மரணப்படுக்கையில் தான் இருக்கிறார். ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிட்டு போனதே கிடையாது. இந்த மிரக்கல் ஆயில் தான் அவரை காப்பாத்திட்டு வச்சிட்டு இருக்குது. அதனால நீங்களும் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது கட்டு ஜெப புத்தகம், இது விடுவிக்கும் ஜெப புத்தகம். எத்தனையோ பிள்ளைகள் கட்டுகள்ல குடும்ப வளர்ச்சி கிடையாது, குடும்பம் உடைஞ்சு போய் கிடக்கிறது, பலவிதமான சோதனைகள். இது வாழ்நாள் முழுவதும் உள்ள கட்டு ஜெப புத்தகம். அந்த அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் வைத்து எல்லா சாத்தான்களையும் விரட்டி அடித்ததை போல, குடும்பத்துல சமாதானம் வந்ததை போல அதில் உள்ள ரகசிய ஜெபங்கள் கொண்ட புஸ்தகம் இது. அதனால் இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.